இல்லை மேடம் உங்களை நாங்கள் தனியாக அனுப்ப முடியாது மேடம்னு சொன்னாங்க நான் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன் என்ன மேடம்னு சொன்னது ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது மேடம்னு சொல்லும்போது யாரையோ கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பி பார்த்தேன் என்னோட வீட்டுக்கார் உனதாம்மா கூப்பிடுறாங்க தான் கூப்பிட்றாங்க உனக்கு தான் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க என்னென்னு கேளு அப்படின்னாங்க மேடம் உங்களை நாங்கள் தான் உங்கள் இருப்பிடம் முறைக்கும் கொண்டு போய் விடுவோம் நீங்கள் எங்களோட தான் வரணும் அப்படின்றத அவங்க சொன்னாங்க இல்லை சார் நான் என்னோடய போறேன் போகிறேன் அப்படிங்கும்போது இல்லை மேடம் இது எங்களோட கடமை நாங்கள் உங்களை கொண்டு போய் உங்கள் உங்கள் வார்டுலேயே கொண்டு போய் நாங்கள் விடணும் அப்படின்றத சொன்னாங்க என்னையும் அவரையும் சேர்த்து கொண்டு போய் விடும்போது அங்கே இருக்க வரவேற்புங்கிறதே வேற மாதிரி இருந்துச்சுங்க முன்னாடி என்னோட என்னோடய அப்பாவை வச்சு நான் அடையாளப்படுத்துவாங்க எங்கள் அப்பா எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர் அவரோட பொண்ணாதான் என்னை சொல்லியிருக்கிறாங்க இப்போ எங்கள் அப்பாவை பத்தாவது வார்டோட கவுன்சிலரோட அப்பா அப்படின்னு இப்போ எங்கள் அப்பாவை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க என்னோட அப்பாவை அவரை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க என் பொண்ணுங்க போனாலுமே எங்கேயாவது போயிட்டு இருந்தாலுமே கவுன்சிலரோட பொண்ணு போகுதுங்க ரெண்டு பேர் போகிறாங்க பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இது எனக்கு வித்தியாசமான அனுபவமாகவும் இருக்குது ஒரு பெண் அரசியலுக்குள்ள வரும்போது என்ன மாற்றம் நிகழும்னா இந்த மாற்றம் தான் நிகழும் பெரிய அங்கீகாரம் சமூக அங்கீகாரம் கிடைக்கிறது எனக்கு கிடைச்ச அங்கீகாரமா நினைக்கல இங்க இருக்க அத்தனை பேருக்கும் கிடைச்ச அங்கீகாரமா நான் நினைக்கிறேன் மேடம் தேங்க்யூ மேடம் சத்யா மேம் சொல்லுங்க என் பேர் சத்யா மேடம் நான் நகரமன்ற உறுப்பினர் நெல்லிக்குப்ப நகராட்சி நான் வந்து ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து தான் நான் வந்தேன் எனக்கு எனக்கும் வந்து சில கனவுகள் லட்சியங்கள் அந்த மாதிரி இருந்தது ஆனா என்னுடைய ஏழ்மை நிலை வந்து அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வச்சிருச்சு ஆனா எனக்கு திருமண வாழ்க்கை வந்து சிறப்பா அமைஞ்சது அந்த கனவுக்கோ லட்சியத்துக்கோ என்னுடைய கணவர் வந்து உயிர் கொடுத்தாரு நான் அதுக்கப்புறம் என்னை வந்து ஒரு சுய உதவிக்குழு ஆரம்பிக்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி மூணில் நான் ஒரு சுய குழு ஆரம்பிச்சேன் மக்களை போய் நான் கூப்பிட்றதுக்குள்ளையே எனக்கு பெரிய விஷயம் விஷயமாயிடுச்சி வெளியில் வரமாட்டேன்ட்டாங்க அப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் போய் பேசி அவங்கள அழைச்சிட்டு வந்து ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு என்னுடைய தெருவை பார்த்தாக்கா மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் தான் அத்தனை பேருமே இருக்கிறாங்க அந்த நிலையை நான் உருவாக்கினேன் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அடுத்து நான் செயல்பட்டது என்ன அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு வந்து நகரமன்ற உறுப்பினர் ஆகணும் என்ற ஒரு லட்சியம் இருந்தது அப்போ வந்து அதை என்னுடைய கணவர்கிட்ட போய் நான் சொன்னேன் நான் அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க நம்மளால முடியாதுமா அதை செயல்படுத்த முடியாது ஏங்க அதை மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன் அப்போ சொன்னாங்க நம்மளுடைய கம்யூனிட்டின்னு பார்த்தாக்கா நம்ம நாலு பேர் தான் இருக்கோம் ஜாதி அடிப்படையெல்லாம் இருக்குது அது மூலயமா தான் நம்ம வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சரி அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனை வந்தது அப்ப வந்து கவுன்சிலர் பதவி இல்லை இந்த ஊராட்சி அமைப்பு இல்லாம இருந்தது அதை வந்து எனக்கு நான் சாதகமா நான் பயன்படுத்திக்க ஆரம்பிச்சேன் நான் நேரடியாக மக்களை போய் சந்திக்க ஆரம்பிச்சேன் மக்களுடைய குறைகளை என்னன்றதெல்லாம் நான் ஒரு சர்வே மாதிரி நோட் போட்டு நோட் பண்ண ஆரம்பிச்சேன் எங்கள் ஊர் கமிஷனர் கிட்ட போயிட்டு ஒரு மனுவை கொடுக்க ஆரம்பிச்சேன் மக்களுக்கு தேவையான அந்த ஸ்ட்ரீட் லைட் ட்ரைனேஜ் கிளீனிங் கொசு மருந்து அடிக்கிறது இதெல்லாம் வந்து அந்த சமயம் கவுன்சிலர் இல்லாத அப்போ நான் அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சேன் ஒரு மகளிர் குழு தலைவியா அதுவே எனக்கு வந்து கிட்ட வந்து ஒரு ஈடுபாடு கொடுக்க ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்தது அந்த டைம் நான் என் கணவர் கிட்ட போய் சொன்னேன் நான் வந்து மக்களோட மக்களா நின்னங்க எனக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கே நான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரி சப்போர்ட் பண்ணாங்க நான் எலெக்ஷன்ல நின்ன எலெக்ஷன் வந்து எனக்கு ஒரு பெரிய சவாலா இருந்தது நான் ஜெயிப்பனான்ற மாதிரி இருந்தது அவ்வளோ இடைஞ்சல்கள் இருந்தது அவ்வளோ துன்புறுகள் அவ்வளோ இன்னல்களை நான் சந்திச்சேன் என் கூட இருந்தது சுய உதவி பெண்கள் பதினெட்டு பேர் மட்டும்தான் என் கூட இருந்தாங்க ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு பேரா குறைஞ்சு போயிடுவாங்க வந்து மிரட்டுறது அவங்கள பயமுறுத்துறது ரெண்டு ரெண்டு பேராக குறைஞ்சாங்க கடைசி நேரத்தில் இரண்டு பெண்கள் மட்டும்தான் என் கூட இருந்தாங்க எலெக்ஷன் சந்திச்ச ரிசல்ட்டுக்காக போகிறோம் ரிசல்ட் வருது போ அந்த நேரத்தில் போயிட்டு இருக்கோம் போகும்போது என் கணவர் வண்டியில் வான்னு கூப்பிட்றாரு நான் வண்டியில் வரல அப்படின்ட்டு எனக்கு மனநிலையே சரியில்லை அந்த நேரத்தில் நடந்தே நான் போயிட்டு இருக்கிறேன் ரிசல்ட் பூத்து உள்ளே போகிறோம் கவுண்டிங் பண்ணுறாங்க பண்ணனது மிஷின் ஓபன் பண்றாங்க பண்ணனதும் பார்த்தாக்கா அள்ளி கொடுத்தாங்க அந்த பெண்கள் அந்த ஓட்ட எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுத்த என்னுடைய வார்டு பெண்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் என்னைக்குமே உங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கணும்ன்றது தான் என்னுடைய எண்ணம் தேங்க்யூ ஆக்சுவலா பெண்களுக்கு ஏன் அதிகாரம் போகணுங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு சாட்சி ஏன்னா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பேச்ச பாத்தீங்கல்ல அது ஒரு கிளாரிட்டி இருக்கு ஒரு தெளிவு இருக்கு பேசின இரண்டு பெண்களுக்குமே அப்படி ஒரு கிளாரிட்டி இருக்கு கவுன்சிலா இருந்தாலும் சரி அந்த பக்கத்துல கூட அம்மாவா இருந்தாலும் சரி பேசும்போது ஒரு கிளாரிட்டி இருக்கு நான் என்ன செய்யறேன் இந்த மக்கள் எனக்கு என்ன செஞ்சிருக்காங்க இந்த மக்கள் எனக்கு கொடுத்துருக்க வேலை என்ன மக்கள் எனக்கு கொடுத்துருக்க பதவி என்ன உணர்ந்த அந்த கிளாரிட்டி இருக்குல்ல பிரம்மாண்டம் சொல்ல வார்த்தைகளே இல்லம்மா அந்த கிளாரிட்டி அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா இன்னும் பொது புத்தியில பொது கருத்தா ஒண்ணு இருக்கும் என்னன்னா எந்த ஊர்ல யார் பிரதானமான கூட்டமா இருக்காங்களோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும் அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும் நவர் இந்த அம்மா அதுக்கு ஒரு சாட்சி இதுதான் தமிழ்நாடு ஆக்சுவலா ஒரு மாடல் தமிழர் கிரியேட் பண்ண ஒரு மாடல் இது ஒண்ணு யார் பிரதானமாக இருந்தாலும் சரி யார் பிரதானமாக இல்லன்னு சரி மக்களுக்காக மக்களுக்காக செய்ய முடியும் அப்படினா அவர்களை தமிழ்நாடு தேர்வு செய்யும் थैंक यू सर நன்றி மா थैंक यू so much and சத்யம் இஸ்ரீ பேகம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு நான் ஒரு சாதாரண ஹவுஸ் வைப் தான் நான் அரசியலுக்கு வரையில பெண் பெண் வந்துச்சு அப்போ என் கணவர் சொன்னாங்க நீ இதில் நில்லு அப்படின்ட்டு இப்படியே அடுப்பாங்கிறையிலே அடைஞ்சு கிடக்க வேணாம் நீனு ஒரு தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிதான் என்னை வ இதில் விட்டாக நானும் போய் நின்ட்டேன் எனக்கு பயம் ஒரே அழுக நான் ஒரே அழுகை இனிமேல் நான் போக மாட்டேன் அங்கே போன எல்லாம் பேசணும் எல்லாம் பேசணும் எங்கள் இது வந்து சிறுபான்மை இது நான் பேசவும் மாட்டேன் எல்லாம் பேசணும் வெக்கமா இருக்கும் பெரிய பெரிய பேச்சுலாம் பேசுவாங்க நான் ஒரு படிக்காத பத்தாவது படிக்காத பெண் அப்ப அப்போ அழுது அழுத எனக்கு வேணாண்டு நீ நில்லு அப்படின்னு சொல்லி மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழிசியாக்கா அவர்கள் எனக்கு ஒரு வாரமாக க்ளாஸ் எடுத்தார் நீ நில்லு முதல்வர் அவ்வளவு இது திட்டங்கள் செஞ்சிருக்காக நீ நிற்கணும் நீன்னும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி என்னை நிற்க வச்சு இப்போ தன்னால் நானே எல்லாமே செய்யற தன்னால் எங்க எங்கள் இதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் இப்ப தன்னால நானே எல்லாமே எங்க இடத்துக்கு வேண்டாலும் போறேன் யார்கிட்ட வேண்டாலும் பேசுறேன் தைரியமான ஒரு இதா நிக்கிறேன் அது எனக்கு சப்போர்ட்டிவா என் கணவர் சப்போர்ட்டிவா இருந்திருக்கா தேங்க்யூ நன்றி நன்றி அண்ட் உமன் சிஇஓ இஸ் ஹியர் வித் சுஜாதா மேம் ரிக்வஸ்ட் யூ ப்ளீஸ் மேம் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நவீன அலுவலக அலுவலகங்கள்லயுமே பெண் அதிகாரம் இருக்கு நியூ ஏஜ் ஆஃபீஸஸ் நியூ ஒர்க் ஸ்பேசஸ்ல ஃபியூ வேர்ட்ஸ் மேம் வணக்கம்